நம்ம எதிராளியை என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாமல் அவ்வளோ பெரிய தாக்குதலை, முக்கியமாக அந்த உயிர் இழக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த இளைஞர், அந்த வட இந்திய இளைஞர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கார். அந்த வட இந்திய இளைஞர் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு இந்த வட இந்தியர்கள் அப்படிங்கிற பாகுபாடு காரணம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த காவல்துறை அதிகாரி வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாரு. ஆனால் அது அவருடைய அந்த வலியுறுத்தலை வச்சே தெரியுது, நிச்சயமாக இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணுது. ஸோ இப்படி ஒரு எண்ணம் அந்த இளைஞர்களுக்கு ஒருவேளை ஏற்பட்டு அதனால் இந்த தாக்குதல் நடைபெற்றிருந்தால் அதற்கு seeman தான் வந்து காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழர் அல்லாதவர்களுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை, தமிழ்நாட்டை விட்டு போங்க, வட இந்தியர்களுக்கு இங்கே என்ன வேலை, வட இந்தியர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டையே ஆக்கிரமிச்சிருவாங்க, தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்துக்கு வந்துடுவாங்கன்னு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு சகட்டு மேனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பனாவாதத்தை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த திருத்தணி சம்பவத்தை கண்டித்து வந்து vijay வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது திருப்பரங்குன்றா விவகாரத்துல எல்லாம் அமைதி காத்த vijay திருத்தணி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான நேரத்தில் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதை உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா புழக்கமே இல்லைங்கிற மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கஞ்சா வந்து சரளமாக புழங்குறதை வந்து நம்ம பார்க்குறோம். எப்பயுமே ஒரு தவறு நடந்தால் அதை எதிர்காலத்தில் யாரும் செய்யாதவாறு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அது வந்து இங்கே இல்லை. திமுக ஆட்சியில் என்ன நடக்குது அப்படின்னா, திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு ஒரு வசிய வார்த்தைகளை சொல்லி மக்களை வந்து ஒரு மயக்க நிலையில் வச்சுட்டு அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவில் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம்னா அது இந்த திருத்தணி ட்ரெயின் கேஸ்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 4 சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வடமாநில இளைஞரை தாக்கின ஒரு வீடியோ வந்து அதிகம் இந்த சோசியல் மீடியாதெல்லாம் பகிரப்பட்டுட்டு வருது சார். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? முதல்ல
அதாவது இந்த சம்பவத்துக்கு அடிப்படையான காரணம் வந்து இரண்டு வகையான போதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, எல்லாருக்குமே தெரிந்த கஞ்சா போதை. இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா புழக்கமே இல்லைங்கிற மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கஞ்சா வந்து சரளமாக புழங்குறதை வந்து நம்ம பார்க்குறோம். பல்வேறு செய்திகள் மூலமாகவும் அது நம்மளுடைய கவனத்துக்கெல்லாம் வருது. அப்போ இந்த சம்பவத்துக்கும் அந்த கஞ்சாவை அந்த இளைஞர்கள் பயன்படுத்தியது தான் அடிப்படையான காரணம். ஸோ அந்த கஞ்சா போதையில் தான் நம்ம எதிராளியை என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாமல் அவ்வளோ பெரிய தாக்குதலை, முக்கியமாக அந்த உயிர் இழக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த இளைஞர், அந்த வட இந்திய இளைஞர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கார். அவர் உயிர் காப்பாற்றினது ஒரு வகையில் நமக்கு நிம்மதியை கொடுத்தாலும் இந்த சம்பவம் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக மன்னிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு கஞ்சா போதை ஒரு அடிப்படை காரணமாக இருந்தாலும் இன்னொரு போதையும் இந்த தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த வட இந்திய இளைஞர் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தியதற்கு இந்த வட இந்தியர்கள் அப்படிங்கிற பாகுபாடு காரணம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த காவல்துறை அதிகாரி வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாரு. ஆனால் அது அவருடைய அந்த வலியுறுத்தலை வச்சே தெரியுது நிச்சயமாக இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணுது. ஸோ இப்படி ஒரு எண்ணம் அந்த இளைஞர்களுக்கு ஒருவேளை ஏற்பட்டு அதனால் இந்த தாக்குதல் நடைபெற்றிருந்தால் அதற்கு seeman தான் வந்து காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு கஞ்சா போதை எப்படி இன்றைய இளைஞர்களை பெரிய அளவில் சீரழிச்சுக்கிட்டு இருக்கோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் இந்த seeman போதையும் இளைஞர்களை வந்து பெரிய அளவில் வந்து பாழ்படுத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இவர் பேசுகிற அந்த தமிழ் தேசியம்ங்கிறது மிகப்பெரிய பிரிவினைவாதமாக இன்னைக்கு இருக்குது. தமிழ்நாட்டை தமிழனை ஆளணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக இருந்தாலும் அதை அடிப்படையாக வச்சு பார்த்தீங்கன்னா இவர் மிகப்பெரிய ஒரு பிரிவினைவாதத்தை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். அதாவது தமிழர் அல்லாதவர்களுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை, தமிழ்நாட்டை விட்டு போங்க, வட இந்தியர்களுக்கு இங்கே என்ன வேலை, வட இந்தியர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டையே ஆக்கிரமிச்சிருவாங்க, தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்துக்கு வந்துடுவாங்கன்னு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு சகட்டு மேனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பனாவாதத்தை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இதை கேட்குற இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அப்படி நடந்துருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இந்த தாக்குதலுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு சீமானுடைய இந்த துர்ப்பிரச்சாரமும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ அந்த சிறார்கள் வந்து ஏற்கனவே இதே மாதிரி தான் ட்ரெயினில் போகிற ஆட்கள் கிட்ட வந்து இதே மாதிரி பிரச்சனையை தான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம இந்த வட மாநிலம் வர்சஸ் தமிழ்நாடுன்னு மாத்துறது வந்து சரியா இருக்காது தானே சார்?
அதான் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்தில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? என்ன ஒன்று அவர் வந்து திருப்பி தாக்கியிருப்பார், இல்லைன்னா அவருடைய நண்பர்கள் மூலமாக ஒரு பதிலடி கொடுத்துருப்பாரு. அப்போ இந்த இளைஞர் அந்த மாதிரி எதுவும் ஈடுபடலை, ஈடுபட மாட்டார் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை இவர்களுக்கு எப்போ வருது அப்படின்னா, இவன் வந்து ஒரு நார்த் இண்டியன், இவனை அடித்தா இங்கே கேட்க ஆள் இல்லை, யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் தானே. அப்போ அந்த எதிராளியை இவர்கள் இப்படி குறைத்து மதிப்பிட்டதற்கு அவர் வட இந்தியாவை சேர்ந்தவர், இன்னொன்று வட இந்தியாவை சேர்ந்தவருக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தானே காரணமாக இருக்கும்.
இன்னும் அதில் என்ன சந்தேகம் இருக்க முடியும்?
இப்போ அதே மாதிரி seeman பேசுகிற இந்த அரசியல் தான் இந்த பிரிவினை வந்து உண்டாக்குது வந்து சொல்றீங்க. இப்போ இந்த இளைஞர் தாக்கப்பட்ட உடனே seeman அவர்கள் தொடர்ந்து இந்த அறிக்கையும் விட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது seeman சொல்றது வந்து சரியா இருக்காதுல்ல சார்?
அதாவது seeman உடைய அறிக்கை மட்டும் இல்லை, இந்த அரசியல்வாதிகளுடைய அறிக்கை அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம் தான். தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை பற்றி நம்ம கருத்து சொல்லலை அப்படின்னா நம்ம போகிற இடமெல்லாம் ஒரு 20 பேர் மைக்கை நீட்டிட்டு கேள்வி கேட்பாங்க. அதை அவாய்ட் பண்ணணுமா, ஒரு அறிக்கையை விட்டுரு, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பிரதாயமான விஷயம்தான் இதெல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு குறிப்பிட்ட 2 சமூகத்தினருக்கு ஒரு மோதல் ஏற்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே அதை கண்டிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்துக்கு இவங்க தான் தூண்டுகோலாக இருந்திருப்பாங்க. அதனால் ஒரு அறிக்கையை வைத்து இவர் வந்து இதுக்கு ஆதரவானவர் இல்லை அல்லது இந்த விஷயத்தை அவர் எதிர்க்கிறார் அப்படின்லாம் நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது. அரசியல்வாதிகளின் அறிக்கை என்பது மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு துருப்புச்சீட்டு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜீரோ கஞ்சான்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு புறம் தொடர்ந்து இந்த இளைஞர்கள் வந்து இந்த கஞ்சாக்கு அடிமையாகிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ரீல்ஸ் மோகம் சொல்றது வந்து அதிக அளவுல வந்து இப்போ நம்மளால பார்க்க முடியுது சார். இப்போ அந்த சும்மா ஒரு கத்தியை வச்சுட்டு போறது, அப்புறம் அந்த கேக் கட் பண்றது, சும்மா அந்த கத்தியை வச்சு மற்றவங்களை மிரட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சினிமால இருந்து வருதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். தொடர்ந்து இந்த ரவுடிகள் சார்ந்து படம் வருதுனால தான் இந்த இளைஞர்களும் கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதாவது எல்லா சமூக சீரழிவுகளுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது சினிமா தான். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இதை வந்து நம்ம பல வருடங்களாக ஒரு பகிரங்க குற்றச்சாட்டாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறமான படங்கள் வரும்போது நமக்கெல்லாம் ஒரு தார்மீக கோபம் ஏற்பட்டு வந்து ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் இந்த முட்டாள் ரசிகர்கள் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய விமர்சனம் ஏதோ அந்த நடிகர் மீதான ஒரு தனிப்பட்ட கோபமாக நினச்சிட்டு இவங்க நம்மளையெல்லாம் விமர்சிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கோபம் என்பது இந்த சமூகத்தை சீரழிக்கிற படங்கள் மீது தான். இப்போ இந்த திருத்தணி சம்பவத்தை கண்டித்து வந்து vijay வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது திருப்பரங்குன்றா விவகாரத்துல எல்லாம் அமைதி காத்த vijay திருத்தணி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான நேரத்தில் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதை உண்மையிலேயே நம்ம பாராட்டுறோம். அதே நேரம் ரொம்ப நுணுக்கமாக ஆழமாக யோசிச்சு பார்த்தா இந்த சம்பவத்துக்கு vijay நடித்த படங்களும் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்குமா இருக்காதா? இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா vijay நடித்த லியோ படம் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த போதை மருந்து போதை கடத்தல் பின்னணியில் நடக்கிற ஒரு கதை தான் அது. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்கு லியோ போன்ற படங்களும் தானே காரணமாக இருக்கும். ஒரு பக்கம் நீங்களே இந்த மாதிரியான படங்களில் நடித்து இப்படி ஒரு கூட்டம் வளருவதற்கு காரணமாக இருந்துட்டு அந்த கூட்டம் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை செய்த பிறகு நீங்களே கண்டிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முரண்பாடா இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா சினிமா வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரம் இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கும் இந்த கஞ்சா பயன்பாடு இவ்வளவு பெரிய அளவில் பரவியதற்கும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அரசும் காரணம் தான். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கஞ்சாவை பயன்படுத்திட்டு ஏதோ ஒரு தகராறு அல்லது ஏதோ ஒரு தவறு செய்கிற இளைஞர்களை ஒரு கட்டத்தில் அந்த காவல்துறை போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அவன் அடுத்த முறை அந்த தவறு செய்ய மாட்டான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்ககிட்டே ஒரு வீடியோ போட்டு நான் வந்து அந்த விஷயத்தை தெரியாமல் பண்ணிட்டேன், இப்போ திருந்திட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு உபதேச வீடியோ வாங்கி சோசியல் மீடியாவில் போடுறாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பார்த்துட்டு யார் திருந்துவா? நம்மளும் பண்ணுவோம், போலீஸ் கேட்டால் இப்படி ஒரு வீடியோவில் பேசி கையில் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. எப்பயுமே ஒரு தவறு நடந்தாலும் அதை எதிர்காலத்தில் யாரும் செய்யாதவாறு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அது வந்து இங்கே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து இங்கே ஒரு கஞ்சா ஜீரோ கஞ்சாங்கிறாரு. அப்போ இங்கே பயன்படுத்துகிற கஞ்சாவில் தான் எங்கிருந்து வந்தது? சந்திரமண்டலத்திலேருந்து யாரும் தொப்பு தொப்புன்னு போட்டாங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. இங்கு பல இடங்களில் கஞ்சா விளைவிக்கப்படுவதாக நிறைய செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய பேச்சின் அடிப்படையிலே சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் 0% கஞ்சா பயிரிடுறாங்க அப்படின்னா அப்போ கஞ்சாவே இங்கே யாரும் பயிரிடலைன்னு தான் அர்த்தம். ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலுமே கஞ்சா பயன்பாடு இருக்கு. அது எங்கேருந்து வந்தது? அப்போ வெளி மாநிலத்திலிருந்து அல்லது கடல் வழியாக தமிழ்நாட்டுக்குள் வருகிற கஞ்சாவை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தலை? அதுவே கூட ஒரு நிர்வாக தோல்வி தானே. அதனால இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா போன்ற அந்த ஊடகங்களுக்கு ஒரு வகையில் பங்கு அப்படின்னா அரசினுடைய நிர்வாக தோல்வி இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் இந்த ரீல்ஸ் மோகம், அதுலேயே எனக்கு வந்து ஒரு பெரிய கருத்து இருக்குது. என்னன்னா இப்போ சமூக ஊடகங்களில் யார் வேணாலும் கணக்கு துவங்குகிற சூழல் தான் இங்கே இருக்குது. அதுக்கு வந்து எந்த ஆவணங்களும் தேவையில்லை. நீங்கள் என்ன பேரில் வேணாலும் ஒவ்வொருத்தனும் எத்தனை அக்கௌண்ட் வேண்டாலுமே ஓப்பன் பண்ணிட்டு ஃபேக் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணுற போக்கு தான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஒரு செல்ஃபோன் கனெக்ஷனுக்கு இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆதார் கேட்குறாங்க, ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன், ஒரு கேஸ் கனெக்ஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருப்பிட சான்று கேட்குறாங்க, உங்களுடைய புகைப்பட சான்று கேட்குறாங்கல்ல. அந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வந்து இங்கே கணக்கு துவக்குவதற்கும் இப்படி ஒரு சான்று அவசியம் அப்படின்னா என்ன, எத்தனை பேர் இதை துவக்குவாங்க, எத்தனை பேரால் முடியாது அப்படின்னு ஒரு சூழல் உருவாகும். எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய ஒரிஜினல் ஐடியை கொடுத்து இதில் நம்ம கணக்கு துவக்கியிருக்கோம். அப்போ இதில் வந்து நம்ம கண்ணியமாக நடக்கணும், கரெக்டாக நடக்கணுங்கிற ஒரு பொறுப்புணர்வு வந்து பலருக்கும் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அரசு அந்த மாதிரியான எந்த முயற்சியும் செய்யாதது கூட இந்த சமூக ஊடகங்களுடைய பயன்பாடு அதிகரித்ததற்கு ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸு, அதை வந்து நம்ம நிச்சயமாக தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்றைய இளைஞர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக இருக்குது. அதே நேரம் இந்த அட்ரஸ் ப்ரூஃப், ஏஜ் ப்ரூஃப் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் கொண்டு வந்தால் இத்தனை வயசுக்கு மேலே உள்ளவங்களால தான் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியுங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியும். இது குறித்தும் அரசு வந்து யோசித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ இந்த எதிர்கட்சிகள் சொன்னது என்னன்னா, இப்போ இந்த கஞ்சா புழக்கம்லாம் காவல்துறை தொடர்ந்து தெரிஞ்சுதான் நடக்குதுன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்களே.
அதாவது அப்படி ஒரேடியாக குற்றச்சாட்டை நம்ம சொல்லிட முடியாது. அதே நேரம் எங்கெல்லாம் கஞ்சா பதுக்கப்படுகிறது, எங்கிருந்து வருகிறது, யார் மூலம் சப்ளை பண்ணப்படுகிறதுங்கிற தகவல்கள் நிச்சயமாக காவல்துறைக்கு தெரிந்திருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே இந்த ஏரியாவில் எவனெல்லாம் கஞ்சா குடிப்பான் அப்படிங்கிற தகவல் வந்து போலீஸுக்கு தெரியாது. அது வந்து அப்படி சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு அபத்தமான கருத்து. ஆனால் காவல்துறை நினைத்தால் இந்த கஞ்சா விற்பனையை தடுக்க முடியும். என்னன்னா அந்த நெட்வொர்க் என்னங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அல்லது அவர்களிடமும் கையூட்டு பெறுகிற ஒரு சூழல் இருப்பதால் அதை வந்து அவங்க மறைமுகமாக ஒரு ஊக்குவிக்கிற போக்கு இருக்குது. அதை வந்து நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. என்ன கேட்டால் எதிர்க்கட்சிகள் வைக்கிற காவல்துறை மீது வைக்கிற குற்றச்சாட்டு கூட இந்த அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த பீகார் தேர்தல் பரப்புரைப்பின் போது தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக தாக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அப்போ அவர் பேசும்போது யாரும் பெருசாக அதை கண்டுகொள்ளாம போயிட்டாங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இது வரும் தேர்தலை வந்து பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு ஒரு தூணா இருக்கும்னு சொல்றாங்களே சார்.
அதாவது இது வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் எதிரொலிக்குமா, இது வந்து ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமா அப்படின்னா அப்படி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரம் இந்த திருத்தணி சம்பவத்தை வைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே வட இந்தியர்களுக்கு எதிராக இருக்குது, வட இந்தியர்களை தாக்குறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மோடி சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த டோனில் தான் சொன்னார். அதனால் அவரை பொறுத்தவரை வாக்குகளை பெறுவதற்காக சொல்லப்பட்ட விஷயமா தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர அதில் எந்த உண்மையும் இல்லை. பட் அதே நேரம் இந்தியா அப்படிங்கிறது ஒரு ஒட்டு போட்ட துணி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் நாம் இந்தியா என்ற ஒரு நாட்டினுடைய ஒரு அங்கம் அப்படி இருக்கும்போது அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை இறையாண்மை வந்து பாதுகாக்க வேண்டியதும் கடைபிடிக்க வேண்டியதும் நம்முடைய கடமை தான். ஸோ அந்த அடிப்படையில் இந்தியாவை சேர்ந்த எந்த மாநிலத்தவரும் எங்கு வேண்டுமானாலும் போய் பொழைக்கலாம், வாழலாம், வாக்களிக்கலாம். இதுதான் நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை. அந்த அடிப்படையில் தான் வட மாநிலங்களிலிருந்து பல பேர் தென்னிந்தியாவில் வந்து வேலை பார்க்குறாங்க. இதை வந்து நம்ம ஒரு வன்மத்தோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேனே, மும்பையில் வந்து தாராவின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் தமிழர்கள் தான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, தமிழர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், வட இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு மும்பையை சேர்ந்த ஒரு அமைப்போ அல்லது ஒரு seeman போன்ற பிரிவினைவாதியோ சொல்வதை நம்ம ஏற்க முடியுமா? இன்னும் சொல்லப்போனால் பால் தாக்கரே பல வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரியான ஒரு இஷ்யூவை கிளப்பி தாராவி தமிழர்களெல்லாம் தாக்கப்பட்டார்கள், அடித்து விரட்டப்பட்டார்கள். என்ன அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்தது. அதை வந்து நம்ம சரின்னு சொல்லிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவரும் எங்கு வேண்டுமானாலும் தொழில் பண்ணலாம். அந்த பக்குவத்தோடு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த புரிதல் இல்லாமல், பக்குவம் இல்லாமல் இந்த திருத்தணி போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது மோடி போன்றவர்களுக்கு அது ஒரு நல்வாய்ப்பாக மாறிடுது. ஏன்னா வட இந்தியாவில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது இதை வந்து ஒரு சப்ஜெக்டாக அவங்க எடுத்துட்டு போய் அந்த மக்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து வாக்குகளை வாங்குவதற்கு இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் ஒரு பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டால் அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, மோடியே சொல்றாரு அப்போ உண்மைதான் போல இருக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்லாம் நம்ம ஆட்களை அடித்து விரட்டுறாங்களா அப்படின்ட்டு அங்கு யாராவது தமிழர்களை பார்த்தா அவர்கள் வந்து தாக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஆபத்துக்கள்லாம் இதில் இருக்கு.
இப்போ அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியும் சார். தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்கிறது வந்து இதுதான் திராவிட மாடல் ஆட்சியான்னு சொல்லிட்டு ஒரு மக்கள்கிட்டே ஒரு கேள்வி வந்து எழுதே சார்.
இல்லை, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி ஒரு கேள்வியை எழுப்புபவர்கள் யாராக இருக்கும் அப்படின்னா இப்போ seeman உடைய கட்சியை சேர்ந்த அந்த தமிழ் தேசியவாதிகள் அல்லது பார்த்தீங்கன்னா இந்த சங் பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வேணால் இப்படி ஒரு கேள்வியை எழுப்புவார்களே தவிர ஒரு நியாயமாக ஆனால் ஒரு கருத்தியல் கொண்டவர்கள் இந்த கேள்வியை நிச்சயமாக எழுப்ப மாட்டாங்க. பட் அதே நேரம் திமுக ஆட்சியில் என்ன நடக்குது அப்படின்னா திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு ஒரு வசிய வார்த்தைகளை சொல்லி மக்களை வந்து ஒரு மயக்க நிலையில் வச்சுட்டு அவர்கள் வந்து ஒரு பெரிய அளவில் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய நெருடல். அதை வந்து நம்ம யாருமே ஆதரிக்க முடியாது. அதனால திராவிட மாடல் ஆட்சியில் ஊழல் நடப்பதால் நம்ம திராவிடத்தையுமே வந்து குறை சொல்லிட முடியாது. பிரச்சனை
இல்லை சார், இப்போ இந்த சம்பவம் வந்து நடந்து 2 நாள் ஆகுது சார். அந்த 2 நாள் கழிச்சு தான் அந்த சிறார்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது சைபர் கிரைம் இருக்கு, காவல்துறையினர் வந்து இருக்காங்க. தொடர்ந்து அந்த பையன் வந்து அவனுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ரீல்ஸ் வந்து போடுறாங்க. இதெல்லாம் கண்டுகொள்ளாம அமைதியா இருந்திருக்காங்க சார். இப்போ இன்கேஸ் நம்ம ஏதாவது ஒரு திமுக குறித்தோ இல்லை முதல்வர் ஸ்டாலின் குறித்தோ ஏதாவது ஒரு சின்ன மீம் போட்டாலுமே அவங்களை வந்து அரெஸ்ட் பண்றதெல்லாம் நடக்குது சார். அதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்டேன்.
இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே இந்த 4 பேரையும் தப்ப வைக்கணும் அல்லது 4 பேரை தண்டிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்காது. இவர்களுடைய கவனத்துக்கு அது போயிருக்காது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல தலைமறைவாக இருந்திருப்பாங்க. அவர்களை தேடி பிடிப்பதில் ஒரு கால தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். பட் அதே நேரம் அவர்கள் வந்து ஒரு சிறுவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களை வழக்கமாக ஒரு 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த வழிமுறையில் வந்து அவங்கள தண்டிக்க முடியாத ஒரு சிக்கல் இருக்குது. அதனால தான் இவர்களை அதில் 3 பேரை வந்து அந்த கூர்நோக்கு இல்லத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சிறுவர் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இல்லத்துக்கும் ஒரு பையன் வந்து மிக குறைவான வயதுடையவர் அப்படிங்கிறதுனால அவரை கண்டித்து அவருடைய பெற்றோர்களிடமே ஒப்படைக்கப்பட்டதாகலாம் அந்த செய்திகள் வருது. பட் அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு பெற்றோர்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா அவருக்கு எந்த தண்டனையும் இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்குல்ல. அப்படி இருக்கக்கூடாது. எந்த வயதாக இருந்தாலும் அந்த வயதுக்குரிய ஒரு தண்டனையை கொடுக்கணும். அப்போதான் நாளை அந்த வயதுடைய வேற யாரும் அப்படி ஒரு தவறை செய்யாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவை விமர்சனம் பண்ணால் சைபர் கிரைம் மூலமாக உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏன் இவங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்னா, இப்போ திமுகவை விமர்சிப்பவர்கள் மீது சைபர் கிரைம் நடவடிக்கை எடுப்பதற்கு காரணம் என்னன்னா, திமுகவுடைய இணைய கூடிப்படை, இப்போ முக்கியமாக அந்த சபரீசனுடைய பெண் மீடியாவாக இருக்கட்டும், அல்ல திமுகவுடைய இணைய ஐடி விங்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா திமுகவை யாராவது விமர்சனம் பண்ணுறது தெரிஞ்சால் அந்த பதிவை அப்படியே சைபர் கிரைமுக்கு இவங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அதை வந்து போலீஸ்காரங்க அப்படி கண்ணில் விளக்கெண்ணை ஊற்றி அதை கவனித்து இந்த நடவடிக்கை எடுக்கிறதா நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இவர்கள் அந்த பதிவை வந்து அங்கே ஃபார்வர்ட் பண்ணி, இங்கே பாருங்க இப்படி ஒன்று போட்டிருக்காங்க, உடனே இவங்களை தண்டிங்க, இவங்களை உடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு இவங்க வந்து அவங்கள அழுத்தம் கொடுக்குறாங்க. அதனால் வந்து அவங்க உடனடியாக அப்படி ஒரு நடவடிக்கையில் இறங்குறாங்க. அதே நேரம் இந்த சமூக ஊடகங்களை ரீல்ஸுங்கிற பெயரில் இந்த ஒரு அத்துமீறுகிற இளைஞர்கள் அப்படிங்கிறது இவர்களுடைய பார்வையில் வந்து உடனடியாக படுறதில்லை. வேற யாராவது சுட்டி காட்டினா ஓ அப்படியா உடனே நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிம்பாங்க. நீங்கள் கிட்ட ட்விட்டரில் பார்த்துருக்கலாம், சென்னையில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விதிகளை மீறி அந்த கார்களை பார்க் பண்ணுறது, ஒன்வேயில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது இப்போ நம்மை போன்ற யாரோ ஒருத்தர் அதை ஃபோட்டோ எடுத்து அந்த டிராஃபிக் போலீஸை டேக் பண்ணி போட்டோம்னா ஓகே thank you நாங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுவாங்களே தவிர இவர்களாக போய் அந்த தவறுகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் இந்த இஷ்யூ எந்த நிலைக்கு போகுதுன்றது. ரொம்பவே நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza shirts and trousers.